Welcome to Vp Coaching Centre. இன்றைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நான் முதல்வன் யூபிஎஸ்சி ப்ரிலிம்ஸ் எக்ஸாமுடைய என்ட்ரன்ஸ் எக்ஸாம் வந்து விட்டுருக்காங்க. நான் முதல்வன் அந்த டிஎன்எஸ்டிசி அதன் மூலிமா விட்டுருக்காங்க. ஸோ இதுக்கு ஹால் டிக்கெட் எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். நான் முதல்வன் அப்படின்னு வெப்சைட்டில் போயிட்டு குரோமில் குரோமில் போயிட்டு நான் முதல்வன் அப்படின்னு டைப் பண்ணுங்கள். இதில் போயிட்டு நம்ம வந்து யூபிஎஸ்சி ப்ரிலிம்ஸ் உள்ள போனதோடனே எங்கள் ஸ்காலர்ஷிப் எக்ஸாம் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அதை கிளிக் பண்ணிங்கன்னா டேரெக்டாக போர்ட்டல் வந்து ஓப்பன் ஆகும். ஓப்பன் ஆயிடுச்சு. இதில் போயிட்டு நம்ம ஃபோன் நம்பர் வந்து டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணிவிட்டு ஓடிபி சென்ட் பண்ணிடுங்க. ஓடிபி காப்பி பண்ணிவிட்டு சப்மிட் கொடுத்துருங்க. சப்மிட் கொடுத்தீங்கன்னா உங்களுடைய ஹால் டிக்கெட் வந்து வந்துடுச்சு. ஓகேங்களா? ஸோ இப்படி தான் ஹால் டிக்கெட் டவுன்லோட் பண்ணணும். இதில் போயிட்டு மெனு கிளிக் பண்ணிவிட்டு ஷேர் கொடுங்க. ஷேர் கொடுத்து கீழே பிரிண்ட்டு அப்படின்னு ஆப்ஷன் கொடுங்க. பிரிண்ட் கொடுத்தீங்கன்னா நம்ம ஃபோன்லேயே வந்து சேவ் பிடிஎஃப் ஆகிரும். பிடிஎஃப் கொடுத்துட்டு நீங்கள் போயிட்டு என்ன பண்ணலாம், இல்லை போயிட்டு நீங்கள் வந்து ஹால் டிக்கெட் அப்படின்னு சொல்லிட்டு போட்டு கூட என்ன பண்ணலாம், சேவ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து என்ன பண்ணலாம், டன் கொடுத்து சேவ் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம். விபி கோச்சிங் சென்டர் வந்து சப் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆல் வந்து கிளிக் பண்ணுங்கள். Thanks to all.